வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பழனியில் நடைபெறும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டினை முன்னிட்டு பழனியாண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரி வளாகத்தில் சிறப்பு கண்காட்சி நடக்கிறது. இக்கண்காட்சியை அனைவரும் பார்வையிடும் வகையில் வரும் ஆகஸ்ட் 30 வரை திறந்திருக்கும். அனுமதி இலவசம்.
திருச்செந்தூர் இருக்கு இல்லையா, அதுல யானை வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுது. நம்ம நேர்ல போய் நின்று வாங்கினா எஃபெக்ட் இருக்கும்ல, அதே எஃபெக்ட் ஒரு த்ரில்லிங்கா நல்லா இருந்துச்சு. உண்மையிலே காத்துல மிதந்து போய் ஒவ்வொரு தலமும் பாக்குற மாதிரி இருக்கு. உண்மையிலே நல்லா இருக்கு. இது உண்மையிலே அற்புதமான விஷயம்.
பார்க்கறதுக்கு விஷுவல் எப்படி பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு விவிஐபிக்கு என்ன தரிசனம் கிடைக்குமோ கடவுள்கிட்ட நம்ம வந்து காசு கொடுத்து போகணும்னு நினைப்போம். 10 ரூபா டிக்கெட், 20 ரூபா டிக்கெட்டு, 500, 1000 ரூபான்னு இருக்குது. பட் வந்து நிறைய பேர் போக முடியாது. அந்த இது குறை இங்கே இல்லை. நம்ம வந்து கடவுளை நேரில் இல்லை, பக்கத்துலேயே தொட்டு கருவறையை பார்க்குற மாதிரி நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை பழனியில் நேற்று முதல்வர் காணொலி மூலம் துவக்கி வைத்தார். இரண்டாம் நாள் மற்றும் நிறைவு நாளான இன்று காலை 8 மணிக்கு திருவேல் இறைவன் தீத்தமிழ் இசை நிகழ்ச்சியுடன் மாநாடு துவங்கியது. முத்தமிழ் முருகன் மாநாடு மாபெரும் வெற்றி பெற்றுள்ளதாகவும் இந்த மாநாட்டில் 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாகவும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார்.
நாங்கள் திட்டமிட்டது ஒரு 20,000-த்திலிருந்து 25,000 பேர் வருவார்கள் என்று திட்டமிட்டிருந்தோம். ஆனால் நேற்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இந்த மாநாட்டிலே கூடியது முருகருக்கு தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எடுக்கின்ற இந்த மாநாட்டை அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள் என்பது கூடிய கூட்டத்திலிருந்து விளக்கமாக தெரிய வந்துள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதியோடு வடித்தெடுக்கப்பட்டிருக்கின்ற 16 தீர்மானங்கள், சிறப்பு வாய்ந்த தீர்மானங்கள் இன்றைக்கு மாநாட்டிலே நிறைவேற்றப்பட இருக்கின்றன. எப்பொழுதும் போல் நேற்றைக்கு போல் இன்றைக்கும் இந்த மாநாடு முழு அளவு வெற்றி பெறும். கண்காட்சியை பொறுத்தளவில் பக்தர்களுடைய கோரிக்கை, நம்முடைய மாவட்ட அமைச்சர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோருடைய கோரிக்கைக்கு இணங்க 5 நாட்கள் கண்காட்சி, VR மற்றும் நம்முடைய 3D கண்காட்சி அனைத்தும் 5 நாட்கள் நீடிக்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு, இந்து சமய அறநிலைத்துறை இணைந்து நடத்துகின்ற நிகழ்ச்சி, முருகர் பக்தர்களால் கொண்டாடப்படுகின்ற நிகழ்ச்சி. ஆகவே தான் முருகர் புகழ் பாடுகின்ற 16 அடியார்களை தேர்வு செய்து அவர்களுக்கு இந்த மாநாட்டிலே பொற்கிழியும் விருதும் வழங்கப்படுகிறது என்றால் இது முழுக்க முழுக்க அரசியல் சார்பற்ற, அதேபோல் அரசு எடுக்கின்ற விழாவென்பதோடு இந்து சமய அறநிலையத்துறையும் சேர்ந்து எடுக்கின்ற விழா என்பதால் இந்த துறைக்கு அந்த கடமை இருக்கின்றது என்பதால் இந்த விழாவை எடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
புதுச்சேரி காந்தி திடலில் தென்னிந்திய அளவிலான ஆணழகன் போட்டி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மிஸ்டர் சவுத் இண்டியன் மற்றும் மிஸ்டர் புதுச்சேரி பிரிவுகளில் தலா 3 போட்டிகள் நடைபெற்றன. இதில் மிஸ்டர் சவுத் இண்டியனாக திண்டுக்கல் தினேஷ் மற்றும் புதுச்சேரி மணிவண்ணன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். தினேஷிற்கு 1 லட்சம் மற்றும் மணிவண்ணனுக்கு 40,000 ரொக்க பரிசுகளை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார்.
புதுச்சேரி அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் சின்ன வீராம்பட்டினம் ஈடன் கடற்கரையில் காற்றாடி திருவிழா வெகு விமரிசையாக நடக்கிறது. விழாவில் பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பல வடிவங்களில் காற்றாடியை பறக்கவிட்டனர். மீன் வகைகள், பாம்பு விலங்குகள், மிக்கி மவுஸ், ஆக்டோபஸ் என 100க்கும் மேற்பட்ட வகைகளில் காற்றாடிகள் வானத்தை அலங்கரித்தன. காற்றாடி திருவிழாவை ஆண்டுதோறும் நடத்த வேண்டும் என டூரிஸ்டுகள் கோரிக்கை விடுத்தனர்.
ஸோ இன்னைக்கு வந்துட்டு பாண்டிச்சேரியில இங்க ஈடன் பீச் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்துட்டு கைட் ஃபெஸ்டிவல் நடக்குது. ஸோ ஈடன் பீச்ங்கிறது வந்துட்டு one of the blue flag beach, அதாவது தூய்மையான பீச்ல வந்துட்டு நிறைய இங்க வந்துட்டு கடைபிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ இங்க வந்துட்டு இந்த கைட் ஃபெஸ்டிவல் வந்துட்டு நல்ல பிரம்மாண்டமா ரொம்ப அழகா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு ஒரு பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷனா இருக்கும். ஸோ இங்க விதவிதமான கைட்ஸ் நல்ல ஒரு சேஃப்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல நல்ல ஒரு அட்ராக்டா பண்ணியிருக்காங்க. ஸோ பாண்டிச்சேரி வந்துட்டு டூரிசம் பிளேஸ் தான். ஸோ பாண்டிச்சேரியில் இந்த மாதிரி நம்ம நிறைய டூரிசம் ஆக்டிவிட்டிஸ் ப்ரொமோட் பண்ணும்போது பாண்டிச்சேரி அரசுக்கும் நல்ல வருவாய் இருக்கும், மக்களுக்கும் வந்துட்டு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்துட்டு புதுச்சேரி அரசு சார்பாக இன்னும் நிறைய.
இதுதான் பாண்டியில இது ஃபர்ஸ்ட் டைமா இருக்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அது இல்லாம சின்ன சின்ன பசங்களுக்கு எல்லாம் இது வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறோம். அத கிரௌட் வைஸ் பார்த்தாலுமே கொஞ்சம் மத்த இது பார்க்கும் போது இப்ப கொஞ்சம் ஹெவியா எங்களுக்கு ஃபீல் ஆகுது இது, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால. மத்தபடி ஓகே தான். பார்க்கிங் தான் வந்து அது ரொம்ப டிஸ்டன்ஸ். ஏன்னா கார்ல டூ வீலர்னா கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கு. அது இல்லாம கார்ல வர்றதுனால டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அங்க இருந்து இங்க பசங்களுக்கு மோஸ்டா இதுக்கெல்லாம் வந்து பசங்க தானே வராங்க. அதனால அவங்களுக்கு வந்து தூக்கிக்கிட்டு வர்றதுக்கு அவங்களும் டயர்ட் ஆயிடுவாங்க. இங்க வந்து என்ஜாய் பண்றது அது மட்டும் தான் ஒரு டிஃபிகல்ட்டி. ஆனா அதுக்கும் வந்து ஃப்ரீ சர்வீஸ் ஒரு வேன் வச்சிருக்காங்க. அது எல்லாருக்குமே எங்களுக்குமே தெரியல. நாங்க சும்மா நடந்து வந்துட்டு இருந்தோம். அவங்களே மென்ஷன் பண்ணாங்க இது மாதிரி இருக்குன்ட்டு. முக்கால்வாசி பேருக்கு தெரியாம அவங்களே நடந்தும் வராங்க. அது அவங்க முன்னாடி இன்டிமேட் பண்ணியிருந்தா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
അപ്പൊ ആദ്യമായിട്ടാണ് ഇങ്ങനത്തെ ഒരു എക്സ്പീരിയൻസ് കിട്ടുന്നത്. കൈറ്റ് ഫെസ്റ്റിവൽ ആദ്യമായിട്ടാണ് കാണുന്നത്. അപ്പൊ ഇവിടെ വന്നപ്പോ കുറെ ഡിഫറെന്റ് ടൈപ്സ് ഓഫ് കൈറ്റ് കണ്ടു. ടോം ആൻഡ് ജെറി, കാർട്ടൂൺ ക്യാരക്ടേഴ്സ് ആകുമ്പോൾ കുറച്ചുകൂടെ ഇൻട്രസ്റ്റിംഗ് ആയിട്ട് ഫീൽ ചെയ്തു, കുറച്ചും കൂടെ കണക്ട് ചെയ്യാൻ ഫീൽ ചെയ്തു. പിന്നെ ഈ സംഭവമൊക്കെ ഇൻട്രസ്റ്റിംഗ് ആയിരുന്നു. നമ്മളുടെ കേരളത്തിൽ ഇങ്ങനത്തെ സംഭവം ഒന്നും ഇല്ലായിരുന്നു. അപ്പൊ ഇത് ആദ്യമായിട്ട് പോണ്ടിയിൽ വന്നപ്പോൾ ഇതൊക്കെ കാണുന്നത്. അപ്പോ നല്ലൊരു എക്സ്പീരിയൻസ് ആയിരുന്നു. ഇത് ഇനിയും കൊണ്ടുപോകാൻ പറ്റിയിരുന്നെങ്കിൽ കൊള്ളായിരുന്നു. എല്ലാ വർഷവും ഉണ്ടായിരുന്നെങ്കിൽ. I hope more tourist will come for this.
Kovai police SP Karthikeyan தலைமையில் போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில் 265 போலீசார் சிறப்பு கள ஆய்வில் ஈடுபட்டனர். இன்று அதிகாலை கருமத்தம்பட்டி குடியிருப்புகளில் நடத்திய சோதனையில் கஞ்சா, போதை மருந்து, போதை ஊசி மற்றும் பயங்கர ஆயுதங்கள் சிக்கின. கல்லூரிக்கு வெளியே இருக்கும் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் வாடகை வீடுகளில் தங்கியிருந்த மாணவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். இந்த சோதனையில் நம்பர் பிளேட் இல்லாத 42 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பிடிபட்ட முன்னாள் மாணவர்கள் சிலர் மீது கொலை, வழிப்பறி மற்றும் கொலை முயற்சி வழக்குகள் இருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து SP Karthikeyan கூறுகையில், நீலம்பூர், சூலூர், செட்டிப்பாளையம் உள்ளிட்ட இடங்களில் கல்லூரி மாணவர்கள் அதிகம் தங்கியுள்ளனர். அந்த பகுதிகளில் சிறப்பு கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் 6 கொடிய ஆயுதங்கள், 1 கிலோ 200 கிராம் கஞ்சா, 2 திருட்டு பைக்குகள் பறிமுதல் செய்யப்பட்டன. சந்தேகத்திற்கு இடமான வகையில் 42 பைக்குகள் ஸ்டேஷன் கொண்டுவரப்பட்டது. குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்ட 3 பேர் பிடிபட்டனர். 36 மாணவர்களிடம் விசாரணை நடக்கிறது. கோவையில் குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை தொடரும் என்றார். எஸ்பியின் அதிரடி நடவடிக்கையை குடியிருப்போர் வரவேற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே ஆவிச்சிப்பட்டியை சேர்ந்தவர் செல்வம். ஆவிச்சிப்பட்டி அருகே பூலாமலை அடிவாரத்தில் இவரது தோட்டம் உள்ளது. இங்கு பாறைகளை தகர்ப்பதற்காக வைக்கப்படும் வெடிகள் அரசு அனுமதியின்றி தயாரிக்கப்பட்டு வந்தது. வழக்கம் போல வெடி தயாரிப்பில் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது குவித்து வைக்கப்பட்டிருந்த வெடிபொருட்கள் திடீரென வெடித்து சிதறின. இதில் இருவர் உடல் சிதறி பலியாகினர். நத்தம் போலீசார் உடல்களை மீட்டு விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தலைமறைவான செல்வத்தை போலீசார் தேடி வருகின்றனர்.